நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Royal Enfield Classic 350 Reborn சில கலரை பார்த்தீங்கன்னா Royal Enfield அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து எடுத்துட்டாங்க. அதில் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெட்டிஷ் கிரே கலரும் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்துட்டாங்க. என்ன ரீசன் தெரில. இதுக்கப்புறம் இந்த கலர்லாம் வராதா அப்படின்னு தெரியல. உங்களுக்கு பிடிச்ச இந்த கலரில் ஏதாவது பைக்கு நீங்கள் வாங்க போகிறதா இருந்தீங்கன்னா இப்போ ஷோரூமில் அவைலபிளாக இருந்தால் உடனே வாங்கிடுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 கலரை பார்த்தீங்கன்னா அவங்க வெப்சைட்லேருந்து எடுத்துட்டாங்க. அந்த ரெட்டிஷ் கிரே, அடுத்து ஹெலிகன் க்ரீன், அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா குரோமில் வர அந்த ரெண்டு ரெட்டுமே குரோம் ரெட் அன்னு அந்த ப்ரான்ஸ் கலர், ரெண்டு கலருமே பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துட்டாங்க அவங்க வெப்சைட்லேருந்து. இதுக்கப்புறம் அந்த கலர் அவங்க கொடுக்க மாட்டாங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை மற்ற வண்டிங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டிங்க கம்மியாக சேல் ஆகுதா, இல்லை நிறைய கலர் ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கலர் ஆப்ஷன்லாம் கம்மி பண்ணிட்டாங்களான்னு தெரியல. நம்ம ஷோரூமில் கால் பண்ணி கேட்கும்போதும் அவங்க சரியான தகவல் கொடுக்கல. நம்ம நேரில் ஒரு நாள் போயிட்டு நல்லா விசாரிச்சுட்டு நம்ம சரியாக சொல்லலாம். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டிச் கிரே, ஹெலிகன் க்ரீன், குரோமில் வர அந்த ரெண்டு மாடலோட கலரை பார்த்தீங்கன்னா அவங்க வெப்சைட்லேருந்து எடுத்துட்டாங்க. அது நம்ம ஆன்லைன் வழியாக பார்த்தீங்கன்னா புக் பண்ண முடியாது. Royal Enfield பைக்கை நம்ம ஆன்லைன் மூலம் புக் பண்ணலாம். அதில் இந்த 4 கலருமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெட்டிச் கிரே பார்த்தீங்கன்னா அதிகமாக சேல் ஆகிருக்காது. அதேமாதிரி ஹெலிகன் க்ரீனும் ஓரளவுக்கு சேல் ஆகி தான் இருந்துச்சு. ஆனால் குரோம் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே சேல் ஆகிட்டு இருக்கு. பார்க்கவும் சூப்பராக இருக்கும். Royal Enfield இல் அவங்க கொடுத்த டாப் மாடல்னால் அந்த குரோம் மாடல் தான் சொல்லி கொடுத்துருந்தாங்க. இந்த ரெட்டிச் கிரே, ஹெலிகன் க்ரீன் இது கூடவே பார்த்தீங்கன்னா வேறு கலர் ஆப்ஷன் இருந்துச்சு. ரெட்டிச் ரெட்டு, ஹெலிகன் பிளாக் இந்த கலர் ஆப்ஷன் இருந்துச்சு. அது ஆனால் அவைலபிளாக தான் இருக்குது அவங்க வெப்சைட்டில். வாங்க நம்ம எந்தெந்த கலர் எடுத்துட்டாங்க, வெப்சைட்டில் என்னென்ன கலர் மீதி இருக்குது அப்படின்றத நம்ம
நம்ம Royal Enfield ஆப்பில் பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 6 கலர் ஆப்ஷன் தான் இருக்குது. 1 2 3 4 5 6. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 10 கலர் ஆப்ஷன் இருந்துச்சு. இப்போ 6 கலர் ஆப்ஷன் தான் இருக்குது. இந்த ரெட்டிச் ரெட் கூட பார்த்தீங்கன்னா இதே சேம், இது பேஸ் மாடலு. இது கூட வந்து ரெட்டிச் கிரே. இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த கலர் ஆப்ஷன் இருந்துச்சு. அந்த கலர் ஆப்ஷனை நிறுத்திட்டாங்க. ஆனால் அது அதிகமாக சேல் ஆகிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்லா சேல் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த பிளாக் வித் ரெட்டு வந்து நல்லாவே இருக்குது. இது நிறையா நான் பார்த்துருக்கேன், சேல் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா gunmetal grey, dark stealth black. இது வந்து Classic350யில் நல்லா சேல் ஆகிற ரெண்டு வண்டிங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த stealth black, dark gunmetal grey இது ரெண்டுமே அதிகமாக சேல் ஆகும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த signals model, signals desert sand and Mars grey, இந்த ரெண்டு கலருமே வந்து சேல் ஆகுது. அதில் முக்கியமாக இந்த டெசர்ட் சாண்ட் பார்த்தீங்கன்னா அதிகமாக சேல் ஆகும். ஓரளவுக்கு இதெல்லாம் நல்லா சேல் ஆகிட்டு இருந்துச்சு. அடுத்து Helican black, Helican green, Helican black ரெண்டுமே ஓரளவுக்கு சேல் ஆகிட்டு தாங்க இருந்தது. க்ரீன் கலர், அந்த ஹெலிகன் க்ரீன் கலர் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். அது வந்து ரொம்ப கிளாசிக் லுக்கில் பார்க்க சூப்பராக இருக்கும்.
நல்லாவே இருக்கும் அந்த வண்டி. எனக்கு நான் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன். ஷோரூமில் நல்லாவே இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் வந்து கன் மெடல் கிரே எடுத்தேன். இதில் வந்து அந்த கலர்லாம் எடுத்துட்டாங்க. அடுத்து வந்து குரோம் ரெட்டு, குரோம் பிரான்ஸு, எந்தெந்த கலர்லாம் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதையுமே பார்க்கலாம். அதேமாரி Royal Enfield பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ப்ரைஸ் ரேஞ்சிலையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. லாஸ்ட் இயர் நம்ம நவம்பர் அப்போ இந்த வண்டிங்களோட ரேட்டு விசாரிக்க ஆரம்பித்து ஒரு 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வண்டி 2024 நம்ம டெலிவரி எடுத்தோம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே சேம் ரேட்டில் தான் இருக்குது. ரேட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா 4 வண்டி கலரை வந்து அவங்க எடுத்துட்டாங்க. அதுலேயும் வந்து குரோம் கலர்லாம் எடுத்தது ரொம்ப எனக்கே வேதனையாக இருக்குது. ஏன்னா அது பார்க்கவே நல்லா இருக்கும், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நான் வந்து குரோம் எடுக்கலான்னு தான் இருந்தேன். சரி, நான் வண்டியை நம்ம ஸ்ட்ரீட்டில் நிறுத்துகிறோன்றதுனால தான் நான் குரோம் எடுக்கலை. இல்லைன்னா நான் எடுத்திருப்பேன். பார்த்தீங்கன்னா 4 கலர் ஆப்ஷனை எடுத்துட்டாங்க. இதில் வந்து இந்த ரெட்டிச் ரெட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் தான். அதே ரெட்டிச் கிரேவும் சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் தான். ஆனால் இந்த அதேமாதிரி இந்த ஹெலிகன் பிளாக் பார்த்தீங்கன்னா இதில் வந்து டியூவல் சேனல் ஏபிஎஸ் இருக்குது இல்லைங்களா. இங்கே வந்து இதே ஹெலிகன் பிளாக் வந்து சிங்கிள் சேனல் ஏபிஎஸ்லையும் இருக்கும். அதையுமே எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா டியூவல் சேனல் ஏபிஎஸ் தான் காட்டுது, சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் காட்டல. அதேமாதிரி ஹெலிகன் க்ரீன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேனல் ஏபிஎஸும் அது டியூவல் சேனல் ஏபிஎஸ் ரெண்டு ஆப்ஷனுமே இருந்துச்சு, அதையுமே எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம எந்தெந்த வண்டி எடுத்துட்டாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டு, இதை ஞாபகம் வச்சுங்க, இந்த ரெட்டை எடுத்துட்டாங்க. சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் அவைலபிள் இல்லை, டியூவல் சேனல் ஏபிஎஸ் மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம எந்தெந்த வண்டியெல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்றத பார்க்கலாம். Royal Enfield கலர் ஆப்ஷன் மாறும், டியூவல் சேனல் ஏபிஎஸ்லாம் மாறும். மற்றபடி வண்டி சிசிலேயோ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கிளஸ்டர்லேயோ எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. எல்லா வண்டியிலுமே சேமாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா என்னென்ன மாறும்னா வண்டியுடைய சிங்கிள் சேனல் ஏபிஎஸ்ஸாக டியூவல் சேனல் ஏபிஎஸ்ஸாக மாறும். அதாவது லோ வேரியண்ட்லேருந்து ஹை வேரியன்ட் போகும்போது. அடுத்து வண்டி வந்து என்ன கலரோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா காஸ்ட் இருக்கும். மற்றபடி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கிளஸ்டர்லாம் சேமாக தான் இருக்கும். என்ஜின், சிசி, டயரு எல்லாமே ஒரே சேமாக தான் இருக்கும். இப்போ நம்ம எந்தெந்த வண்டிலாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த ரெட்டிச் கிரே கலரை பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது வந்து சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் தான் வந்துருந்துச்சு. ரிம்மு பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்கும். இதே தான் பார்த்தீங்கன்னா ரெட்டிச் ரெட்டு இதே மாதிரி தான் இருக்கும். டேங்க் கலர் மட்டும்தாங்க மாறும் இதில். இந்த கலரை ஸ்டாப் பண்ணிட்டாங்களான்னு. அடுத்து இந்த ஹெலிகன் க்ரீன், இந்த ஹெலிகன் க்ரீனை அவங்க வெப்சைட்லேருந்து எடுத்துட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேனல் ஏபிஎஸ்லையும் கிடைக்கும், டியூவல் சேனல் ஏபிஎஸ்லையுமே கிடைக்கும். இது பார்க்க நல்லாவே ரொம்ப கிளாசிக் லுக்கில் இருக்கும். இதுவும் எடுத்துட்டாங்க, ஏன்னு தெரில. இது 2 வேரியண்ட்டில் இருந்துச்சுங்க, single channel ABS, dual channel ABS.
அடுத்து பார்த்தீங்கன்னா Classic350லே ரொம்ப பார்க்க ரொம்ப லுக்காக இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா இந்த குரோம் ரெட்டு தாங்க. இந்த வண்டியில் இந்த குரோமோட அந்த ரெட்டு போகிற அந்த லைனிங் ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கவே அட்டகாசமாக இருக்கும். அதுலேயும் நேரில் நீங்கள் அந்த கலர் பார்க்கும்போது நல்லாவே இருக்கும். இந்த கலருமே எடுத்துட்டாங்க வெப்சைட்டில் வந்து, அது ஏன்னு தெரில. இது நல்ல ஒரு கலரு, நல்லாவே இருக்குது பார்க்க. டியூவல் சேனல் ஏபிஎஸ்ஸு, அந்த பழைய கிளாசிக் லுக்கில் ரொம்ப கம்பீரமாகவே இருக்கும். இந்த கலருமே பார்த்தீங்கன்னா அவங்க வெப்சைட்லேருந்து எடுத்துட்டாங்க. இது எடுத்தது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ஸ், இந்த கலருமே பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துட்டாங்க. இதுவும் இருக்கிறதுலே Classic350ல் இந்த ரெட்டும் இந்த பிரான்ஸும் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகம், கிட்டத்தட்ட 2,85,000 ரூபாய் வரும் அக்சசரிஸ்லாம் சேர்த்து. இதை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்க. இந்த கலருமே எடுத்துட்டாங்க. இது ரெண்டுமே சேம் ப்ரைஸ் தான் வரும். ரெண்டு கலருமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், பக்காவாக இருக்கும். ரெண்டு கலருமே எடுத்துட்டாங்க. இந்த வீடியோவில் சொன்ன 4 கலரு ப்ளஸ்ஸு அந்த ஹெலிகன் பிளாக்கில் ஒரு சிங்கிள் சேனல் ஏபிஎஸ், மொத்தமாக கிட்டத்தட்ட 5 கலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டாங்க. ஏன்னு தெரில. உங்களுக்கு பிடிச்ச கலரு இதில் இருந்ததுன்னா உங்களுக்கு இப்போ உங்கள் ஷோரூம் பக்கத்தில் இருக்கிற ஷோரூமில் அவைலபிளாக இருந்ததா உடனே புக் பண்ணிவிடுங்க. ஃப்யூச்சரில் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே நம்ம வீடியோ. நம்ம சேனலில் Royal Enfield பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கோம், ஃபினான்ஸில் எடுக்கிறத பற்றி போட்டிருக்கோம், ஃபிட்னஸ் பற்றியும் நிறையா போட்டுட்ருக்கோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வேறு ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். நன்றி.